உங்க வீட்லயும் ராத்திரியானா இதுதான் கதையா? சரி தூங்க போலான்னு நீங்க சொன்ன அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு திடீர்னு தாகம் எடுக்கும், bathroom போகணும்னு தோணும், இன்னும் ஒரே ஒரு கதை சொல்ல சொல்லுவாங்க, ஏதோ ரொம்ப முக்கியமான விஷயம் ஞாபகம் வந்த மாதிரி பேசுவாங்க. இப்படி ராத்திரி முழுக்க தூக்கத்தையே மறந்துட்டு வீட ரெண்டு படுற மாதிரி ஆட்டம் போடுவாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரும், ஏன் தூங்க வைக்கிறது மாதிரி ஒரு சிம்பிளான விஷயம் ஏன் தினம் தினம் ஒரு போராட்டமா மாறுது? ஏன்னா உண்மையில பிரச்சனை தூக்கத்துல இல்ல, பிரச்சனை பிரிஞ்சிருக்கிறதுல தான் இருக்கு. ஒரு குழந்தைக்கு தூங்க போறதுங்கிறது உங்களை விட்டு பிரியற மாதிரி ஒரு உணர்வு. இந்த உலகமே இருட்டாகி நாம மட்டும் நம்மளோட எண்ணங்களோட தனியா மாட்டிக்கிட்டோமோன்னு ஒரு பயம். அவங்க மூளைக்குள்ள ஓய்வெடுக்க சொல்லி சிக்னல் போறதுக்கு பதிலா ஆபத்து ஆபத்துன்னு சிக்னல் போகும். இதுக்கு பேரு பிரிவின் பதட்டம். இருட்ட பார்த்து வர்ற பயம் இல்ல, அந்த தனிமைய நினைச்சு வர்ற பயம். அவங்க இழுத்தடிக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடியும் ஒரு செய்தி ஒளிஞ்சிருக்கு. என் கூட இன்னும் கொஞ்ச நேரம் இருங்க, இப்பவே என்ன விட்டுட்டு போகாதீங்க, நான் இன்னும் தனியா இருக்க தயாராகல. இந்த தினசரி யுத்தத்தை நீங்க பெரிய வாக்குவாதமோ சண்டையோ இல்லாம ரொம்ப மென்மையா ஜெயிக்கலாம். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது அவங்களுக்கு பாதுகாப்பான யூகிக்க கூடிய ஒரு சூழலை உருவாக்குறதுதான். தினமும் ஒரே நேரத்துல மனச அமைதிப்படுத்துற மாதிரி ஒரு வழக்கத்தை உருவாக்குங்க. அப்போதான் தூங்குறதுக்கு முன்னாடியே அவங்க மூளை மெதுவா தயாராகும். சீக்கிரமாவே லைட்ஸ குறைச்சிட்டு போன், டிவி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ அவங்க உடம்புல தூக்கத்துக்கான ரசாயனங்கள் இயற்கையாவே சுரக்க ஆரம்பிக்கும். ராத்திரிய முடிக்கும்போது தினமும் ஒரே மாதிரி ஒரு சின்ன விஷயத்த செய்யுங்க. ஒரு குட்டி வாக்கியம் சொல்றதோ இல்ல மெதுவா கவுண்ட் டவுன் பண்றதோ. இப்படி செஞ்சா அடுத்து என்ன நடக்கும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்புறம் பாருங்க, மெதுவா அந்த போர்க்களம் அமைதியா மாறும். ஆனா அது பயத்தோட அமைதி இல்ல, நிம்மதியோட அமைதி. ஏன்னா தூங்குற நேரங்கிறது பெற்றோருக்கும் குழந்தைக்கும் நடக்கிற சண்டை கிடையாது. அது பயத்துக்கும் பாதுகாப்புக்கும் நடக்கிற ஒரு போராட்டம். அந்த பாதுகாப்பு ஜெயிக்க நீங்க உதவி பண்ணுங்க.